vijayakanth ஐ பற்றி பேசுவதற்கு என்னை விட சிறந்தவன் உலகத்தில் இருக்க முடியாது. ஒரு 4 பேர் அலைஞ்சிட்டு இருந்தானுங்க. ஒரு 4 பேர், வைகோ, திருமாவளவன், முத்தரசன், நம்ம இராமகிருஷ்ணன், இப்படி ஆள் ஆளுக்கு பார்த்துக்கிட்டாங்க. 4 பேர் கரெக்டாக இருக்கமே, இப்போ யாரை யார் தூக்குறது? 3 பேர்ல தூக்கக்கூடாதுன்னு 4 பேர் தான் தூக்கணும். தூக்குறதுக்கு 4 பேர் வேணும். மேலே படுக்கத்தான் ஒரு ஆள் வேணும். அதான் யாருன்னு தெரியலையே. அதை யாரு பார்த்துன்னு கரெக்டாக மாட்டினா vijayakanth. நான் தான் தலைவர் தெரியுமில்ல, நான் தான் முதலமைச்சர், என்னதான் தூக்கணும் தெரியுமில்ல. அட ராஜா, உனக்காகத்தான் காத்திருக்கேன், வாயா வா, உன்னைத்தான் தேடிட்டு இருந்த இத்தனை நாள் நாங்க ஒரு ஆளுக்காக தேடின, கரெக்டா சிக்கன, வா படுத்துக்க, வா மேல படுத்துக்க, நான் தான் தலைவர், நீ தான் தலைவர், வா படு, வா படுங்க. 4 பேர் தூக்கிட்டானுங்க. இப்படியே போயிட்டு இருக்கு. ஆட்டாம தூக்கிட்டு போகணும் தெரியுமில்ல, இல்லைன்னா போயிட்டே இருக்கணும். அப்படி நல்லா போயிட்டு இருந்தது சவாரி. எப்படி இருந்தாலும் கோயில போட்டு புதைக்க போறானு கட்சியை. திடீர்னு vijayakanth ஞான உதயம், நிறுத்துங்க நிறுத்துங்க, முன்னால ஒருத்தன் கொல்லி தூக்கணும்ல, எங்க யாரு விட்டுட்டீங்க? அதையும் நீங்களே சொல்லுங்க சாமி. எங்கிட்ட ஒரு ஆள் இருக்கான், ஜி கே வாசன், கூட்டு வரேன் பாரு கரெக்டா. அதை கூட்டு கொல்லியை கையில கொடுத்தாங்க. அது புடிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்கு. அப்புறம் பாயில பாக்க போட்டு பாவம். அப்புறம் கொஞ்சம் ஆட்டம் போகணும் தெரியுமில்ல, ஆட்டம் போகணும்னு போயிட்டே இருந்தது. திரும்ப vijayakanth பின்னால யாராவது கத்தணும் ஐயா, யாரையா கத்த விட்டுருங்க, அதுக்கு உங்க பொண்டாட்டி கட்டித்தான் இருக்கு அப்படின்ட்டாங்க. அது என் கணவர், என் கணவர், என் கணவர் விட்ட. ஏங்க என்ன பண்ண உங்க கணவர்? ஒண்ணும் பண்ணலையே. நாங்கெல்லாம் உன்னோட சீனியர் பிரேமலதா அவர்கள. பிரேமலதாவுக்கு என்ன வேண்டும்? தமிழ்நாடு முதலமைச்சர் ஆகணும். அந்த அம்மாவுக்கும் இது vijayakanth என்னிடம் சொன்னார். இல்ல anandaraj, என் ஜாதகம் சுமாரா தான் இருக்கு, என் பொண்டாட்டி ஜாதகம் தான் பிரைட்டா இருக்கு. பொண்டாட்டி ஜாதகம் பிரைட்டா இருந்தா மெரினா கடற்கரையில ஒரு பங்களா வாங்கி கொடு, ஊட்டியில ஒரு தோட்டம் வாங்கி கொடு. அது என்ன தமிழ்நாடு தான் வேணுமா? தமிழ்நாடு என்ன பர்த்டே கேக்காய ஆளாளுக்கு வெட்டி எடுத்துக்கிறதுக்கு?
கலைஞர் வந்து அந்த டூர்ல எல்லாம் கலைஞரை பாதுகாத்தவே எங்க பையங்க தான். யாருக்கும் காசு கொடுக்காத கலைஞர் ஆளுக்கு 100 ரூபா கொடுத்தாரு.